உக்ரைன் ரஷ்யா அமைதி தொடர்பாக அபுதாபியில் அமெரிக்கர்களும் ரஷ்யர்களும் இரகசியமாக பேசியது என்ன? பைனான்சியல் டைம்ஸில் அம்பலமானது உண்மை. 19 அம்ச தீர்வு திட்டமா? அது பற்றி தமக்கு எதுவும் தெரியாது என்றும், அபுதாபியில் பேசினார்களா அது பற்றியும் தமக்கு தெரியாது என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கருத்து. 1933ஆம் ஆண்டு ரஷ்யாவினுடைய காலம் சென்ற சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலின் பயங்கரவாதத்தை அழிக்கின்றேன் என்று 10 லட்சம் உக்ரைனியர்களை கொன்றதன் நினைவு தினத்தன்று இந்த படிவம் வழங்கப்பட்டிருப்பதானது ரஷ்யாவினுடைய ஒரு வேண்டுமென்று செய்யப்பட்ட செயல் என்பது டென்மார்க்கில் வெளியாகி இருக்கும் ஒரு கட்டுரை தருகின்ற செய்தி. ஜப்பானுக்கும் சீனாவிற்கும் இடையே முறுகல் மோசமடைகின்றது. சீனாவினுடைய போர்க்கப்பல் உற்பத்தியானது உலக சாதனை படைக்கின்ற பொழுது அந்த போர்க்கப்பலை செயலிழக்க செய்வது போல ஜப்பானினுடைய கடலில் பாய்ந்து தாக்குகின்ற ஏவுகணைகளினுடைய நிலை இருப்பதை சர்வதேச ஊடகங்கள் எடுத்துரைத்திருக்கின்றன. ஜப்பானுக்கு எதிராக சீனா ஐக்கிய நாடுகள் பொதுச்சபைக்கு கடிதம். ஜப்பானினுடைய புதிய பெண் பிரதமர் தக்காச்சியினுடைய நோக்கம் என்ன? தைவான் மீது சீனா தாக்குதல் நடத்தினால் ஜப்பானினுடைய நிலைப்பாடு என்ன என்பதில் இப்பொழுது குழப்பகரமான சந்தேகம் சீனாவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. தைவான் விடயத்தில் ஜப்பான் தலையிடுமாக இருந்தால் நிலைமை விபரீதமாகும், வாங் ஜி கண்டனம். சர்வதேச அரசியல் அரங்கில் கடந்த சில மணி நேரங்களாக உலக தலைவர்களினுடைய உள்ள குமுறல்களை தொகுத்து வடிக்கப்படுகின்றது இந்த செய்தி. ரஷ்யாவினுடைய தலைநகர் கிரெம்ளினுடைய பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அபுதாபியில் ரஷ்ய தூதுக்குழுவிற்கும் அமெரிக்க தூதுக்குழுவிற்கும் இடையே திரை மறைவில் பேசப்பட்ட விவகாரம்தான் இந்த 28 அம்ச தீர்வு திட்டம் என்றும், இதனுடைய முதலாவது வடிவம் 19 அம்ச தீர்வு திட்டம் என்றும் அவிழ்த்திருக்கின்றது உண்மையை. 19 அம்ச தீர்வு திட்டமா? அது பற்றி தமக்கு எதுவும் தெரியாது என்று ரஷ்யாவினுடைய டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய இராணுவ அமைச்சர் டன் ரீஸ்கோலுடன் ரஷ்யாவினுடைய பிரதிநிதிகள் அபுதாபியில் பேசியதன் பின்னரே இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள் என்பதையும் அவர் நிராகரித்தார். இந்த பேச்சுவார்த்தையை முடித்ததன் பின்னதாக அமெரிக்காவினுடைய இராணுவ அமைச்சர் டன் ரீஸ்கோல் உக்ரைனுடைய உளவு பிரிவைச் சேர்ந்த குரிலியோ புடனோவுடன் பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். அதன் பின்னர் இந்த விவகாரம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. இது குறித்து வெளியாகிய சர்வதேச கட்டுரைகளிலே இன்று முக்கியமான இடம் பிடித்திருப்பது, இந்த தீர்வு திட்டத்தை ஞாயிறன்று அமெரிக்கா வழங்கிய பொழுது 1932, 33 ஆகிய கால பகுதியில் பயங்கரவாதிகளை ஒழிக்கின்றேன் என்று கூறி 10 லட்சம் உக்ரைனியர்களினுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்த ஜோசப் ஸ்டாலின் அந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதலை நிறைவு செய்த நினைவு தினம் அன்றாகும். அத்தகைய ஒரு நாளில் இந்த 28 அம்ச தீர்வு திட்டம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்றும் இந்த தீர்வு திட்டமானது உண்மையான தீர்வை தேடிய ஒன்று அல்ல என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு ரஷ்யா படுமோசமான தாக்குதல்களை உக்ரைன் மீது நடத்தி இருக்கின்றது. 464 ஆளில்லா விமானங்கள் 15 பிராந்தியங்களை தாக்கின. 22 ஏவுகணைகளும் தாக்கப்பட்டது. 6 பேர் மரணமடைந்து 13 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். உக்ரைனில் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆளில்லா விமானங்கள் 12 பிராந்தியங்களில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதேவேளை உக்ரைனியர்களை பொறுத்த வரையில் 2013ஆம் ஆண்டே அவர்கள் கூறிய விடயம், நாம் உயிர் விடுவதற்கு பயப்படவில்லை, நாம் போராடுவது எங்களுக்கான சுதந்திரத்திற்கே அல்லாமல் வேறு இன்னொருவருடைய சுதந்திரத்திற்கு அல்ல என்று அவர்கள் குறிப்பிட்டதுதான் இன்றும் நிதர்சனமாக இருக்கின்றது. இன்று அமெரிக்கர்களினுடைய சுதந்திரத்திற்கும் அமெரிக்கர்களுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே ஏற்பட வேண்டிய நல்லுறவிற்கும் ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பிற்கும் உக்ரைனியர்களுடைய சுதந்திரத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது என்பது இப்போது உக்ரைனினுடைய கருத்தாக இருக்கின்றது. இது குறித்து பிரிட்டனினுடைய புகழ்பெற்ற கிங் காலேஜில் இருந்து சாம் கிரீன் புகழ்பெற்ற ஆய்வாளர் கூறுகின்ற பொழுது, தீர்வொன்றை முன்வைப்பது அமெரிக்காவை பொறுத்தவரையில் நல்லதுதான், ஆனால் அதை பிழையாகவும் முட்டாள்தனமாகவும் முன்வைப்பதன் மூலமாக தீர்வொன்றை வைத்ததாக கருதிவிட முடியாது. அமெரிக்கா ரஷ்யா இடையே அவசர அவசரமாக ஒரு நல்லுறவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக ரஷ்யாவுடன் நல்லுறவை அமெரிக்கா வளர்த்தாலும் நீண்டகால அடிப்படையில் அது ஐரோப்பா கண்டத்திற்கு ஆபத்தாக அமையும், அமெரிக்காவிற்கும் ஆபத்தாக அமையும். அமெரிக்கா இப்படியான ஒரு முடிவை எடுக்கும் என்றால் ரஷ்யா எப்படியான செயலையும் செய்வதற்கு துணியும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இது திடீர் தேன் நிலவிற்காக எடுக்கப்பட்ட ஒரு நாடகம். ஆனால் நீண்டகால அடிப்படையில் ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பிற்கு ஆபத்தானது, ஆபத்தானது, ஆபத்தானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பசிபிக் சமுத்திரத்தில் ஜப்பான் பின்னணிக்கு செல்ல, தென்கொரியா பின்னணிக்கு செல்ல, சீனா முன்னணியில் ஏகபோக அரசனாக இருக்க முடியுமா? முடியாது என்பதை ஜப்பானினுடைய புதிய பாய்ச்சல் காட்டுகின்றது. ஜப்பானினுடைய படைத்துறை உற்பத்தி அட்லா கண்காட்சியில் இடம்பெற்ற போர்க்கப்பல்களை பல திக்கிலும் இருந்து தகர்த்தெறிகின்ற ஏவுகணைகள் உலகத்தை அதிர்ச்சியடைய வைத்தன. போர்க்களத்திற்கு வரமாட்டோம், சர்வதேச போர்க்களத்தில் நாங்கள் இல்லை என்று கூறியபடியே ஜப்பான் அதற்கு வெகு காலமாக தயாராகி இருப்பதானது இந்த ஏவுகணையில் இருந்து புரியக்கூடியதாக இருக்கின்றது. இது சாதாரணமான ஏவுகணை அல்ல. இப்பொழுது இது 1200 கிலோமீட்டர் தொலைவில் சீனாவினுடைய கப்பல்களை மூழ்கடிக்கக்கூடியதாக இருக்கின்ற சூப்பர்சோனிக் ஏவுகணைகளாக இவைகள் இருக்கின்றன. இவைகள் ஒன்றல்ல, இவை பல திக்கிலும் ஒரே நேரத்தில் பறந்து பல நூற்றுக்கணக்கான கப்பல்களை மூழ்கடிக்கக்கூடிய பேராற்றல் மிக்கதாக இருப்பதாகவும் ஜப்பானினுடைய தொழில்நுட்பத்தினுடைய உச்சமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறான தடைகள் வந்தாலும் எதிரியினுடைய போர்க்கப்பலை மூழ்கடிக்கக்கூடியவாறு இது மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டதாக இருக்கின்றது. இது டிராடரை அறிந்து செயற்படுவது ஒரு பகுதி. டிராடரினுடைய செயற்பாட்டை தவிர தாக்க வேண்டிய சரியான போர்க்கப்பலை அதனுடைய ஒலி அசைவை கண்டு தேடி கண்டுபிடித்து அழிப்பது இன்னொன்று. மூன்று விதமான பரிமாணங்களில் டைப் 12 SSMER என்பது இதனுடைய பெயராகும். 1000-லிருந்து 1200 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லக்கூடிய சூப்பர்சோனிக் ஏவுகணையாக இருக்கின்றது. கப்பல்களினால் இதை மறிக்க முடியாது. இன்னொன்றையும் தயாரித்திருக்கின்றார்கள். 900 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்லக்கூடியது. கடலில் மிக குறைந்த உயரத்தில் கடல் மட்டத்தோடு பயணித்து கப்பல்களை மூழ்கடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாவது HVGP block 2 என்னும் ஏவுகணையாகும். இது கப்பல்களை கொல்வது என்ற பெயர் கொண்டது. 3000 கிலோமீட்டர் தொலைவிலேயே கச்சேரியை முடித்து விடுகின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாக இருக்கின்றது. தைவானில் சீனாவை சந்திப்பதோடு தொடங்கி இது பசிபிக் சமுத்திரத்தினுடைய தென் பிராந்தியம் வரை ஜப்பானினுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவது போல அமைந்திருக்கின்றது. தைவானை சுற்றி சீனா பயிற்சி எடுக்குமாக இருந்தால் அது ஜப்பானுக்கும் ஆபத்தாக அமையும். இது போன்ற ஏவுகணைகளை இப்பொழுது தைவானும் தன்னுடைய கரை பகுதியில் நிறுத்த ஆரம்பித்திருக்கின்றது. இது ஒரே இடத்தில் நிறுத்தி வைப்பதல்ல, வாகனங்களில் கொண்டு சென்றும் தாக்குதலை நடத்தக்கூடியதாகவும் கப்பலில் கொண்டு சென்று தாக்குதலை நடத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. தைவான் முதல் பிலிப்பைன்ஸ் வரை சீனாவினுடைய போர்க்கப்பல்களுக்கு இது சவாலாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எதிரியினுடைய கப்பல்கள் நிற்பதை சரியாக உறுதி செய்யும், பல கோணங்களில் பறக்கும். இது ஹாலிவுட் திரைப்படம் அல்ல, நிஜமான காட்சியாக இருக்கின்றது. அதேவேளை சீனா ஜப்பான் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி கடந்த சனிக்கிழமை அன்று குறிப்பிட்டிருக்கின்றார். தைவான் விவகாரத்தில் தேவையில்லாமல் ஜப்பான் தலையிட முயல்கின்றது என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகத்திற்கு சீனாவினுடைய தனியான கடிதம் ஒன்றும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஜப்பானினுடைய புதிய பிரதமர் சனே தக்காச்சி தைவான் விவகாரத்தில் தேவையில்லாமல் தலையிடுகின்றார் என்று இது மிக பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் சீனா கூறுகின்றது. ஆனால் தக்காச்சியை பொறுத்தவரையில் இதை அமைதியாக கையாளுகின்றேன், ஆனால் இது குறித்து பேசுவதற்கு தயாரில்லை என்று அவர் முற்றாக நிராகரித்திருக்கின்றார். தக்காச்சியினுடைய செயல் சீனா ஜப்பான் முறுகலை மேலும் உச்சகட்டத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இரு நாட்டு பிரஜைகளும் மற்ற நாட்டுக்கு செல்லக்கூடாது என்கின்ற அளவில் முறுகல் வெடித்திருக்கின்றது. ஜப்பான் சர்வதேச சட்டங்களை மீறுவதாக சீனா குறிப்பிட்டிருக்கின்றது. சீனா தைவான் அருகே பயிற்சிகளை எடுக்கும், அதில் தலையிட ஜப்பானுக்கு அனுமதி கிடையாது என்றும் கூறியிருக்கின்றது சீனா. சீனா தைவான் போர் வெடிக்குமாக இருந்தால் அருகில் இருக்கும் ஜப்பானுக்கும் அது ஆபத்தாக அமையும். எனவே தைவான் விவகாரத்தில் இப்பொழுது ஜப்பான் எடுத்திருக்கின்ற புதிய போர்க்கோலமானது எப்படி அமையும் என்பதை ஜப்பான் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் சீனாவிற்கு புதியதொரு வில்லன் பசிபிக் சமுத்திரத்தில் உருவாகி கொண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.